இம்மட்டும் உதவின தேவனே, இறுதிவரை என்னோடு நீர். இம்மட்டும் உதவின தேவனே, இறுதிவரை என்னோடு நீர். ஆச்சரியமாய் தினம் நடத்தி வந்தீர், ஆதரவாய் என்னுடன் இருப்பீர். ஆச்சரியமாய் தினம் நடத்தி வந்தீர், ஆதரவாய் என்னுடன் இருப்பீர். நன்றி தகப்பனே நன்மை செய்தீரே. நன்றி தகப்பனே நன்மை செய்தீரே. கர்த்தர் ஆவி என்னில் அசைவாடிட தாவீதைப்போல் பாடுவேன். கர்த்தர் ஆவி என்னில் அசைவாடிட தாவீதைப்போல் பாடுவேன். பாடுவேன் பாடுவேன் தாவீதைப்போல் பாடுவேன். பாடுவேன் பாடுவேன் தாவீதைப்போல் பாடுவேன். இடைவிடாமல் ஆராதிப்போம், நம் வாழ்வில் என்றும் ஜெயமே. இடைவிடாமல் ஆராதிப்போம், நம் வாழ்வில் என்றும் ஜெயமே. துயர் நீக்கும் மருத்துவரே என் துதிக்கு பாத்திரரே. துயர் நீக்கும் மருத்துவரே என் துதிக்கு பாத்திரரே. என் பலனெல்லாம் நீதானையா, என் பிரியமும் நீதானையா. பலனெல்லாம் நீதானையா, என் பிரியமும் நீதானையா. நன்றி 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 நன்றி.